இப்போ என்னன்னாங்க, இப்போ கடந்த 20 நாட்களாக ஈவே ராமசாமி பெரியார் அவர்கள் அவருடைய அந்த கட்டமைக்கப்பட்ட பிம்பம் வந்து தமிழ் தேசியர்களால் உடைக்கப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு கூட்டத்திற்கு அனுமதி கொடுத்து இதை வந்து நீங்கள் குறிப்பிட்டதை போலவே அரசாங்கமே பின்னணியில் நிற்கிது. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரே வந்து நின்று பேசுகிறார். அப்போ இரண்டு புறமும் வந்து ஒரு பற்ற வைக்கப்படுது. இதுல ஒரு ஈவே ராமசாமிக்கு தேவை இங்கே இருக்கிறது இந்த மண்ணில். நீங்க இப்படிலாம் வந்து ஈவே ராமசாமி அவருடைய பிம்பத்தை உடைச்சிங்கன்னா இப்படித்தான் ஹெச் ராஜா உள்ளிட்ட பாரதிய ஜனதா கட்சி சங்க பரிவாரங்கள் இந்துத்துவத்தை தூக்கி கொண்டு வந்து இங்கே வந்து பிளவை ஏற்படுத்தி விடுவார்கள். எனவே இங்கே ஈவே ராமசாமி முக்கியம் என்கிற அந்த கோணத்தில் இது பார்க்கப்படலாமா?
50 ஆண்டு காலம் இதைத்தான் செய்யறாங்க. இல்லாத சிக்கலை உருவாக்கி அதற்கு பெரியார் தேவைன்னு நிறுவுறாங்க.
ம்
நீங்க சிஏஏ போராட்டம், குடியுரிமை திருத்த சட்ட போராட்டத்துல பல்வேறு பகுதிகளில் கலந்துக்கிட்டு வழக்கு வாங்கியிருக்கேன். எல்லா மேடைகள்லையும் தென் மாவட்டங்கள்ல பேசினவனா, மதுரை, சிவகங்கை, தொண்டின்னு நான் பேசாத மேடைகள் கிடையாது. ஆனா ஒவ்வொரு மேடைகளையும் பேசும்போது நான் பல மேடைகள்ல சொல்லியிருக்கேன், பெரியாரியவாதிகளை, அதாவது கடவுள் மறுப்பாளர்களை, நான் கடவுளை மறுத்தால் கூட என்னை மேடை ஏற்றி உங்களுக்கான விடிவை தேடாதீர்கள் நான் சொல்லியிருக்கேன். காரணம் என்ன தெரியுமா? ஒரு மேடையில் நான் பேசிட்டு இறங்கி போறேன்.
ம்
பெரியாரியவாதி அங்கிருந்து வர்ணாசிரமத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கான். இவன் சூத்திரன், இவன் பஞ்சமன், அவன் இவன் இவன் புள்ள அது இதுன்னு சொல்லி இவன் 1000 விஷயத்தை பேசிக்கிட்டு இருக்கான். நான் கூட்டத்தை முடிச்சுட்டு கீழே இறங்கி நான் அடுத்து ஒரு கூட்டத்துக்கு போறதுக்காக என் வாகனத்தில் ஏறதுக்கு முன்னாடி ஒரு தேநீர் குடிக்கிறேன். அந்த தேநீர் கடையில் இருக்கக்கூடிய சாதாரண 2 இந்துக்கள் சொல்றேன், அங்க பாடுறா பாய் கூட்டம் போட்டு இந்துக்களை பத்தி திட்டிக்கிட்டு இருக்கான். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, திட்டுறது அங்க பாயா, அங்க திட்டுனது பாயா?
ம் ஒரு
இந்து சான்றிதழ் வைத்திருக்கக்கூடிய பெரியாரியவாதி.
புரியுது.
நீ மேடை போட்டு நீ இந்துக்களை திட்டு, நீ மேடை போட்டு நீ இஸ்லாமியரை திட்டு, நீ மேடை போட்டு நீ கிறிஸ்துவத்தில் உள்ள குறைகளை திட்டு.
ம்
ஆனா இஸ்லாமியர்கள் கொடுக்கிற மேடையில நீ இந்துக்களை திட்டிட்டு வந்துட்டீங்கன்னா இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் சண்டை மூலமா மூணாதா?
நிச்சயமா.
இதுதான் ஒற்றுமை ஏற்படுத்துறதா?
அப்புறம் பெரியார் தேவைப்படுவாரு.
பெரியாரிய தேவையை நிறுவுவதற்கு.
அதான் உருவாக்குறது.
இப்ப ஒண்ணுமில்ல, பெரியார் தேவையில்லாத அணின்னு சொல்லி எல்லாரும் தூக்கி போட்டான்.
ம்
என்கிட்ட நீ ஒரு பேட்டி எடுத்திருந்திய, பெரியார் எங்களுக்கு தேவையில்லாத அணின்னு நான் சொல்லியிருப்பேன்.
ஆமாம்.
இப்ப பெரியார் தேவையான அணி அப்படின்னு நிறுவ வேண்டிய காரணம் எங்க இருந்து வருது? இந்த மலையில RSS கூட்டிட்டான், தமிழ்நாட்டுக்குள்ள பிஜேபி வந்துருச்சு, இந்துத்துவ எழுச்சி பெற்றுச்சு. இப்ப நம்ம பெரியார கொண்டாந்து நிறுவலைனா இந்த இந்துத்துவம் வந்து இன்னும் நெருப்பு மாதிரி பத்தி எரியும்னு ஒரு பிம்பத்தை உருவாக்குறான். இப்ப பெரியாருக்கு எதிராக பேசினவங்க எல்லாரையும் இந்துத்துவவாதியா காட்டுறதுக்கு முயற்சி பண்றான்.
ஆனா அதுல தப்பு பண்ணியிருக்காங்க. இதுக்கு ஹெச் ராஜாவை முன்னிலைப்படுத்திருக்க வேண்டியது இல்லையே. ஹெச் ராஜாவை எம்எல்ஏ ஆக்கி அழகு பார்த்ததே கலைஞர் மு கருணாநிதி திமுக தானே.
நீங்க ஹெச் ராஜாவுக்கு நான் மறுபடியும் கேட்கிறேன், அழகு பார்த்தது திமுக.